வணக்கம். வங்கம் தந்த தவ புதல்வர் ரவீந்திரநாத் தாகூர். இலக்கியத்துக்கான நோபல் பரிசு வென்றவரும் குருதேவ் என்று மக்களால் அன்புடன் அழைக்கப்பட்டவருமான ரவீந்திரநாத் தாகூர் தேவேந்திரநாத் தாகூர் சாரதா தேவி தம்பதிக்கு 1861ஆம் ஆண்டு கல்கட்டாவில் பிறந்தார். ஓரியண்டல் செமினரி பள்ளியில் ஆரம்ப கல்வியும் கற்றார். ரவீந்திரநாத் தாகூர் பள்ளிக்கு செல்வதை விரும்பாததால் ஆசிரியர்கள் பலர் வீட்டுக்கு வந்து கல்வி கற்பித்தனர். தனது 8வது வயதிலே அவர் கவிதைகளை எழுத தொடங்கினார். தனது சிறு வயதிலே புவியியல், வரலாறு, இலக்கியம், வானியல், அறிவியல், சமஸ்கிருதம் ஆகியவற்றையும் பயின்றார். இவர் வங்காளம், சமஸ்கிருத மொழிகளில் அதிக நாட்டம் கொண்டார். 16வது வயதில் பானுஷிங்கோ என்ற புனை பெயரில் முதல் கவிதையும் வெளியிட்டார். 20வது வயதில் வால்மீகி பிரதிபா என்ற நாடகத்தையும் எழுதினார். 2000க்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதி மெட்டும் அமைத்தார். அவற்றில் ஒரு பாடல் இந்திய தேசிய கீதமாகவும் மற்றொரு பாடல் வங்கதேசத்தின் தேசிய கீதமாக பாடப்பட்டு வருகின்றது. ஏராளமான வெளிநாடுகள் சுற்றுப்பயணம் செய்து விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்துக்கு நிதி திரட்டினார். தமது பயண அனுபவங்களை யாத்திரை என்ற நூலிலும் எழுதினார். ரவீந்திரநாத் தாகூர் சுவாமி விவேகானந்தருடன் ஆழ்ந்த நட்பும் கொண்டிருந்தார். இவர் 1901ஆம் ஆண்டு சாந்தி நிகேதனில் குடியேறினார். 1915ஆம் ஆண்டு ஆங்கிலேய அரசு இவருக்கு சரப்பட்டம் வழங்கியது. ஆனால் 1919ஆம் ஆண்டு அமிர்தசரஸில் நடைபெற்ற ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் மனம் உடைந்து ஆங்கிலேய அரசு கொடுத்த சர்பட்டத்தையும் துறந்தார். இவர் எழுதிய கீதாஞ்சலி கவிதை தொகுப்புக்காக இலக்கியத்துக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. 1921ஆம் ஆண்டு விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவினார். தனது புத்தகங்களுக்கு கிடைத்த பணம், நோபல் பரிசு மூலம் கிடைத்த தொகை அனைத்தையும் பல்கலைக்கழகத்துக்காக செலவிட்டார். சமூக சீர்திருத்தவாதி, வங்கம் தந்த தவ புதல்வர் என போற்றப்படும் ரவீந்திரநாத் தாகூர் 1941ஆம் ஆண்டு தனது 80வது வயதில் காலமானார். நன்றி.